அதுவும் நான் இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கணும். நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ இந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கிறார். இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கணும். அது பண்ணக்கூடாது. இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கணும். அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க, இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க. இதிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ரொம்ப ஒரு துயரமான துக்ககரமான நிகழ்வு காஷ்மீர்ல பெஹல்காம் பகுதியில் நடந்திருப்பது. அதுவும் ரொம்ப முக்கியமா என்னன்னா, எல்லாமே ரொம்ப இன்னசென்ட்டான மக்கள். தமிழ்நாட்டில இருந்து, கர்நாடகால இருந்து, மகாராஷ்டிரால இருந்து நிறைய அரசு அதிகாரிகள் கூட அவங்களோட எல்டிசியை பயன்படுத்தி, இன்டெலிஜென்ஸ் பியூரோ, சமீபத்துல திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆகி இருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், எல்லோருமே நடுத்தர மக்கள். இந்த நேரத்துல காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக போனவங்க. திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பியிருக்கிறது. அதுவும் நான் இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கணும். நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ இந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கிறார். முப்பதுக்கும் மேற்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறார். நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க. அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம். இதே நேரத்துல இந்தியாவில் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க அமெரிக்க ஜனாதி துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க. அதனால் இதனுடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம், அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்துல வந்து ஐஎஸ்ஐ இன்ஸ்பயர்ட் இந்த தாக்குதல் நட நடத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகுது. அதனால இந்த நேரத்துல எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும். ஏன்னா யாரும் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குற எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க, தேவையில்லாதது. அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்துல அவங்க செய்வாங்க. நேற்றிலிருந்தே நாம் பார்க்கின்றோம், அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆன்டி டெரர் ஆபரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, எப்படி கொடுக்கணுமோ, எந்த நேரத்துல கொடுக்கணுமோ கொடுப்பாங்க.
அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்யணும். காஷ்மீர் போறவங்க போகணும். நாளைக்கு நான் காஷ்மீர் போறதா புக் பண்ணியிருக்கிறேன், வர்ற ஜூலை மாசம் அமர்நாத் யாத்திரா நடக்குது, நான் போகணும். போனவங்க நான் நினைக்கிறவங்க கண்டிப்பா போகணும். இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கணும். அது பண்ணக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்வோம். காஷ்மீருக்கு யார் போகணும்னு நினைக்கிறவங்க போவோம். நிச்சயமாக அரசு இதற்கு என்ன தவறுக்கு பதிலடி கொடுக்கணுமோ அரசு நிச்சயமா அதை கொடுக்கும்.
சார், இது வந்து உளவுத்துறையோட வந்து தோல்வி. அதே போல இது அமித்ஷா வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு நம்ம திருமாவளவன் அப்புறம் நம்ம இவர் நம்ம சுப்பிரமணிய சாமி அவங்களாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க கருத்து.
ஆனா அரசியல் பேசுறவங்க பேசிட்டே தாங்கண்ணா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீர்ல ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு. எட்டு நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு. ஏன்னா அவர்களை பொறுத்தவரை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், ஐஎஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து நடத்துறாங்க. நான் இந்த நேரத்துல நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன். நீங்க ஓவராலா பாருங்க, காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதான் இருக்கு. முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதான் இருக்கு. இந்த துரதிருஷ்டவசமான நிகழ்வு இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கணும். அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க, இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க. இதிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சார், அதே போல அது கொண்ட கொல்லப்பட்டவர் எல்லாமே நீங்க இஸ்லாமியர்களா இல்லையான்னு கேட்டு கொல்லப்பட்டதா நீங்க சொன்னீங்க. ஆனா அவர் அரசு வெளியிட்ட அந்த இறக்கையில வந்து ஒரு இஸ்லாமியரும் பேரோட சேர்க்கப்பட்டிருக்கு சார்.
இருக்கிறாங்க அண்ணா, இருக்கிறாங்க. ஏன்னா ஷிமோகால அந்த சகோதரியினுடைய கணவரை கொல்றாங்க. அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொன்னுட்டு அவங்க கேட்கறாங்க, என் கணவரை கொன்னுட்ட என்னையும் கொன்று, என் பையனையும் கொன்று, எங்களையே உயிரோட விட்டு வைக்கிறேன். அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்றேன், இல்ல மோடிட்ட போய் நான் கொன்னுன்னு சொன்னேன் அப்படின்னு. எப்படி யார் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க எல்லாமே. அதனால அரசு சொல்ல வேண்டிய பதில நான் சொன்ன ஆகலைங்கன்னா நம்முடைய அரசு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு கடுமையான பதிலடி கொடுக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை.
ஓகே.